அனைவருக்கும் வணக்கம். தமிழ்நாட்டின் முதலமைச்சர் ஸ்டாலினுக்கு எதிராக கருப்பு கொடி ஏந்தி போராட்டம் செய்த விவசாயிகள், அந்த விவசாயிகளை காவல்துறை தரதரவென இழுத்து சென்று கைதும் செய்திருக்கிறது. என்ன காரணத்திற்காக முதலமைச்சரை எதிர்த்து விவசாயிகள் போராடினார்கள் என்பது பற்றி தான் விரிவாக பேச போகிறோம்.
விவசாயிகளை சந்திக்க மறுத்த முதல்வரை கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம்.
தஞ்சாவூர் மாவட்டம் பாபநாசம் அருகே உள்ள திருமண்டங்குடி கிராமத்தில் திரு ஆரூரான் என்கிற தனியார் சர்க்கரை ஆலை செயல்பட்டு வருது. அந்த சர்க்கரை ஆலை என்ன செய்கிறாங்க அப்படின்னா, அந்த பகுதியில் இருக்கக்கூடிய விவசாயிகளிடமிருந்து கரும்பு கொள்முதல் செய்கிறார்கள். அதன் மூலமாகத்தான் அந்த சர்க்கரை ஆலை இயங்குகிறது. அப்போ அந்த சர்க்கரை ஆலை வந்து என்ன செய்கிறாங்கன்னா, விவசாயிகள் கொடுத்த அந்த கரும்புக்கான கொள்முதல் தொகையை கொடுக்காமல் நிலுவையில் வைத்திருக்கிறார்கள். பல கோடிகள் பணம் நிலுவையில் வைத்திருந்ததாக சொல்லப்படுகிறது. அது மட்டுமல்லாமல் அந்த விவசாயிகளினுடைய பெயரை தவறாக பயன்படுத்தி வங்கியிலிருந்து கடன் பெற்று மோசடியிலும் அந்த நிறுவனம் ஈடுபட்டிருக்கிறாங்க. ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு அந்த ஆலை என்ன ஆகுது அப்படின்னா, நஷ்டம் ஏற்பட்டதாக கூறி அந்த அந்த ஆலை நிர்வாகம் அந்த ஆலையை இழுத்து மூடுறாங்க. அப்போ இழுத்து மூடிய அந்த நேரத்தில் விவசாயிகளுக்கு கிட்டத்தட்ட நூறு கோடி அளவில் நிலுவைத் தொகை இருந்ததாக விவசாயிகள் வந்து குற்றம் சாட்டுகிறார்கள். அது மட்டும் இல்லாமல் விவசாயிகள் பேரில் முந்நூறு கோடி கடன் வாங்கி மோசடி செய்ததாகவும் விவசாயிகள் குற்றம் சாட்டுறாங்க. கிட்டத்தட்ட நானூறு கோடி அளவிற்கு மோசடியில் ஈடுபட்டிருப்பதாக, அதாவது விவசாயிகளுக்கு கொடுக்க வேண்டிய அந்த நூறு கோடி பணம் வங்கியில் மோசடி செய்த முந்நூறு கோடி எல்லாம் பார்க்கிறப்போ ஒரு நானூறு கோடி அளவிற்கு முறைகேட்டில் இந்த வங்கி ஈடுபட்டதாக குற்றச்சாட்டு அந்த நிறுவனத்தின் மீது வைக்கப்பட்டிருக்கிறது. அப்போ விவசாயிகள் என்ன செய்கிறாங்கன்னா, அவர்கள் பலகட்ட போராட்டங்களை முன்னெடுக்கிறார்கள். அவர்களுடைய கோரிக்கை என்னவாக இருக்கிறது என்றால், அவர்களுக்கு வழங்கப்பட வேண்டிய அந்த நிலுவைத் தொகை, அந்த நிலுவைத் தொகையை அந்த ஆலையிடமிருந்து பெற்றுத்தர வேண்டும். அதே போன்று விவசாயிகளின் பெயரை பயன்படுத்தி மோசடி செய்து கடன் வாங்கின வாங்கியதிலே அந்த நிறுவனம் வங்கியிடமிருந்து அதற்கான ஒரு தீர்வு தர வேண்டும் என்கிற கோரிக்கை, இரண்டு கோரிக்கைகள். அப்ப இந்த கோரிக்கைகளை முன்னிறுத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு முதல் விவசாயிகள் பலகட்ட போராட்டங்களையும் தொடர்ந்து நடத்தியே வருகிறார்கள். அரசு எங்களுக்கு ஒரு தீர்வை தர வேண்டும், ஏன்னா இது அரசு தானே தர முடியும். நிறுவனம் மோசடி செய்து விட்டது, அதுவும் விவசாயிகளிடம் மோசடி செய்து விட்டது என்றால் அதற்கான தீர்வை அரசு அந்த நிறுவனத்தின் மூலமாக பெற்றுத்தர வேண்டும், அரசு அதற்கான முயற்சி எடுக்க வேண்டும் என்று சொல்லி விவசாயிகள் கிட்டத்தட்ட தொள்ளாயிரம் நாட்கள் காத்திருப்பு போராட்டம், தொடர் காத்திருப்பு போராட்டத்தை அந்த விவசாயிகள் நடத்துகிறார்கள். ஆனால் தொள்ளாயிரம் நாட்கள் அப்படின்னா நீங்கள் வந்து கிட்டத்தட்ட மூன்றாண்டு காலம் என்று சொல்லலாம். எந்த விதமான நடவடிக்கையும் அரசு எடுக்கலை. நானும் டெல்டாக்காரன் தான் என்று ஐயா ஸ்டாலின் அவர்கள் பேசுகிறார். விவசாயிகள் மீது எனக்கு நிறைய அக்கறை இருக்கிறது என்றெல்லாம் பேசுகிறார். தன்னை ஒரு விவசாயியாகவே பல இடங்களிலும் அடையாளப்படுத்தி பேசக்கூடிய ஐயா ஸ்டாலின் அவர்கள் இந்த விவசாயிகளினுடைய கோரிக்கைக்கு செவி சாய்க்காமல் அமைதி காத்து வருகிறார். எதற்காக ஐயா ஸ்டாலின் அவர்கள் அமைதி காக்க வேண்டும்? திமுக அரசு விவசாயிகளின் பாதுகாவலர் என்று சொல்லிவிட்டு ஏன் எங்களை வஞ்சிக்கிறது, எங்களுடைய கோரிக்கைக்கு ஏன் தீர்வு தரவில்லை என்கிற கேள்விகளோடு விவசாயிகள் போராட்டத்தை தொடர்கிறார்கள். எந்த தீர்வும் கிடைக்காத இடத்தை என்ன செய்யறாங்க அப்படின்னா தங்களுடைய போராட்டத்தை அடுத்த கட்டத்தை நோக்கி நகர்த்த வேண்டும் என்கிற முடிவுக்கு வருகிறார்கள். அப்போ முதலமைச்சர் மதிப்பிற்குரிய ஐயா ஸ்டாலின் அவர்கள் தஞ்சாவூர் வருகை தருகிறார். ரெண்டு நாள் பயணமாக தஞ்சாவூருக்கு ஐயா ஸ்டாலின் அவர்கள் வர்றாங்க. அப்போ இந்த விவசாயிகள் என்ன செய்யறாங்கன்னா ஸ்டாலின் அவர்களை சந்தித்து, முதலமைச்சரை சந்தித்து தங்களுடைய பிரச்சனையை குறித்து அவர்கள் அவரிடம் சொல்லி ஒரு தீர்வு கிடைப்பதற்காக எங்க நாங்கள் வந்து அவரை சந்திக்க வேண்டும் என்று சொல்லி நேரம் கேட்கிறார்கள். ஆனால் விவசாயிகளுக்கு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களை சந்திப்பதற்கு நேரம் மறுக்கப்பட்டதாக விவசாயிகள் தரப்பிலிருந்து குற்றச்சாட்டுகள் வருகிறது. விவசாயிகளை சந்திப்பதில் ஐயா ஸ்டாலின் அவர்களுக்கு என்ன பிரச்சனை? யாரையெல்லாமோ சந்திப்பதற்கு நேரம் கிடைக்கக்கூடிய ஐயா ஸ்டாலின் அவர்களுக்கு இந்த நாட்டினுடைய முதுகெலும்பாக இருந்து இந்த நாட்டு மக்களுக்கு உணவை உற்பத்தி செய்யக்கூடிய, ஏன் ஐயா ஸ்டாலின் அவர்களுக்கும் அவருடைய குடும்பத்தாருக்கும் கூட சேர்த்து உணவை உற்பத்தி செய்து கொடுக்கக்கூடிய விவசாயிகளை சந்திப்பதில் ஐயா ஸ்டாலின் அவர்களுக்கு என்ன பிரச்சனை? என்ன பிரச்சனை? அப்ப இது விவசாயிகள் மத்தியிலே ஒரு ஆதங்கமாக வருகிறது. ஏனென்றால் இந்த விவசாயிகள் பெரும்பாலும் நீங்க பார்த்தீங்கன்னா கடந்த ஆட்சி காலத்தில் அதிமுக ஆட்சியின் மீது அதிருப்தி அடைந்து திமுகவுக்கு வாக்கு செலுத்திய நபர்களாகத்தான் இருப்பார்கள் பெரும்பாலான விவசாயிகள். கடந்த பத்தாண்டு கால ஆட்சியில் அவர்களுடைய நிறைய கோரிக்கைகள் நிறைவேறாததை தொடர்ந்து திமுகவுக்கு திமுகவாவது அந்த எங்களுடைய கோரிக்கைகளை நிறைவேற்றும், திமுக வந்ததினால் நல்லாட்சி தரும், ஸ்டாலின் தான் வர்றார், விடியல் தர போறார் என்றெல்லாம் இவர்கள் சொல்கிறார்கள் இல்லையா? சரி, வந்து அவர் ஏதாவது விடியல் தருவாரா என்று பார்ப்போம் என்று சொல்லி விவசாயிகள் என்ன செய்கிறாங்க, பெருவாரியாக திமுகவுக்கு தான் வாக்கு செலுத்துகிறார்கள். அந்த விவசாயிகளை வஞ்சித்திருக்கிறார் தமிழ்நாட்டின் முதலமைச்சர் ஐயா ஸ்டாலின் அவர்கள். அப்போ இதை பொறுத்து கொள்ள முடியாமல், இந்த துரோகத்தை பொறுத்து கொள்ள முடியாமல் விவசாயிகள் என்ன செய்கிறாங்கன்னா, ஐயா ஸ்டாலின் அவர்கள் திருமண நிகழ்ச்சிக்கு கலந்து கொள்றதுக்காக என்ன செய்யறாரு, தஞ்சாவூர் புதிய பேருந்து நிலையம் பக்கத்தில் வர்றார். அந்த புதிய பேருந்து நிலையத்தை கடந்து வருகிற போது விவசாயிகள் சாலையில் இறங்கி ஸ்டாலின் அவர்களுக்கு கருப்பு கொடி காட்டி தங்களுடைய கடுமையான எதிர்ப்பை பதிவு செய்து ஸ்டாலின் அவர்களுக்கு எதிரான கோஷங்களையும் அவர்கள் எழுப்புகிறார்கள். உடனடியாக காவல்துறை வருகிறது. வழக்கம் போல் காவல்துறை அந்த விவசாயிகளை அங்கிருந்து அப்புறப்படுத்தி விவசாயிகளை கைது செய்திருப்பதாகவும் செய்திகள் வருகிறது.
விவசாயிகளை கைது செய்வதற்கும் விவசாயிகளுடைய கோரிக்கைகளுக்கு செவி சாய்க்காமல் அவர்களை ஒரு பொருட்டாகவே மதிக்காமல் அவர்களை அவமானப்படுத்துவதற்கும் தான் இந்த அரசு இருக்கிறதா? அதுக்கு தான் திராவிட மாடல் அரசு என்று பெயர் வைத்து ஒரு அரசை நடத்தி வருகிறீர்களா? இவர்களுடைய கோரிக்கை நியாயமான கோரிக்கை. ஒரு தனியார் நிறுவனம் மோசடி செய்திருக்கிறது, நாங்கள் ஏமாற்றப்பட்டு விட்டோம், வஞ்சிக்கப்பட்டு விட்டோம், அந்த நிறுவனம் இவ்வளவு மோசடிகளை செய்திருக்கிறது, அந்த நிறுவனத்தின் மீது நடவடிக்கை எடுங்கள், எங்களுடைய வாழ்வாதாரத்தை பாதுகாத்து தாருங்கள் என்பதுதானே விவசாயிகளுடைய கோரிக்கை. அந்த கோரிக்கையில் என்ன பிழை இருக்கிறது? ஏதாவது ஒரு பிழை இருக்கிறதா? அப்ப ஏன் நடவடிக்கை எடுக்கல? நியாயமான கோரிக்கை. இத்தனை நாட்கள் விவசாயிகள் போராட வேண்டிய ஒரு சூழலுக்கே வந்திருக்க கூடாது. இந்த சிக்கல் வந்ததுமே, இப்படி ஒரு சிக்கல் இருக்கிறது என்பது தெரிந்ததுமே அவர்களுக்கான தீர்வை பெற்றுக் கொடுத்திருக்க வேண்டும். நான்காண்டு காலம் கடந்து விட்டது திமுக ஆட்சிக்கு வந்து. இந்த பிரச்சனை அதிமுக ஆட்சி காலத்தின் போதே இருக்கிறது. அதிமுக ஆட்சி காலத்தில் தீர்வு கிடைக்காத காரணத்தால் தான் இந்த ஆட்சி காலத்திலும் போராடுகிறார்கள் விவசாயிகள். நான்காண்டு காலம் கடந்து விட்டது. எப்போது அவர்களுக்கான தீர்வை கொடுக்க போகிறீர்கள்? எப்போது தீர்வை கொடுக்க போகிறீர்கள்? என்ன பிரச்சனை உங்களுக்கு? விவசாயிகளை பார்த்தாலே உங்களுக்கு ஆகாதா? விவசாயிகளை பார்த்தாலே தங்களுடைய நிலத்தை, தங்களுடைய வேளாண் நிலத்தை பாதுகாப்பதற்காக போராடிய விவசாயிகள் மீது குண்டாஸ் போட்ட அரசு இந்த அரசு. இவர்தான் தன்னை டெல்டாக்காரன் என்று அடையாளப்படுத்துகிறார். அத்தனையும் விளம்பரம், வெறும் விளம்பர அரசியல், செய்தி அரசியல். அது மட்டும்தான் இந்த நான்கு ஆண்டு காலத்திலும் நடந்து வருகிறது. இப்போ நீங்க பாருங்க, இவ்வளவு பெரிய ஒரு பிரச்சனை, நாட்டினுடைய முதலமைச்சருக்கு எதிராக கருப்பு கொடி காட்டி விவசாயிகள் போராடுகிறார்கள். இந்த செய்தி தலைப்பு செய்தியாக இன்றைக்கு வந்திருக்க வேண்டுமா இல்லையா? எத்தனை ஊடகங்கள் இந்த செய்தியை வெளியிட்டது? எத்தனை ஊடகங்களில் இந்த செய்தி விவாத பொருளாக மாறியது? எத்தனை ஊடகங்களில் இந்த செய்தி பேசு பொருளாக மாற்றப்பட்டது? இல்லை இல்லை, இதுதானங்க விவாத பொருளாக மாறி இருக்க வேண்டும். எவ்வளவு முக்கியமான செய்தி! ஒட்டுமொத்த நாட்டிற்கே உணவளிக்கக்கூடிய விவசாயிகள் நாட்டின் முதலமைச்சருக்கு எதிராக போராடுகிறார்கள் என்றால் என்ன காரணத்திற்காக அவர்கள் போராடுகிறார்கள் என்கிற செய்திகள் மக்கள் மன்றத்தில் கொண்டு போய் சேர்க்கப்பட வேண்டுமா இல்லையா? சேர்க்கக்கூடிய வேலையை செய்ய வேண்டியது யார்? இந்த ஊடகங்கள் செய்ய மாட்டார்கள். திமுக அரசுக்கு எதிராக எதையுமே செய்ய மாட்டார்கள். ஒரு துரும்பை கூட தூக்கி போட மாட்டார்கள் திமுக ஆட்சிக்கு எதிராக இந்த ஊடகங்கள். இது விவசாயிகளுடைய பிரச்சனைகள் மட்டுமல்ல, எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரிதான், என்ன போராட்டமாக இருந்தாலும் சரிதான், ஒரு செய்தியை வெளியிடுவதன் மூலமாக, அதை பேசு பொருளாக மாற்றுவதன் மூலமாக திமுக அரசுக்கு ஒரு சின்ன அவப்பெயரோ பின்னடைவோ ஏற்படுகிறது என்கிற ஒரு சின்னதாக ஒரு ஒரு அடையாளம் இருந்தால் கூட அதை அந்த செய்தியை வெளியிடவே மாட்டார்கள், வெளியிடவே மாட்டார்கள். இந்த லட்சணத்தில் தான் தமிழ்நாட்டில் பெரும்பாலான ஊடகங்கள் இயங்குகிறது. இப்போ இந்த பிரச்சனை பாருங்க, இது ஒரு செய்தியே ஆக்கப்படலை.
அப்போ எப்படி அரசுக்கு அழுத்தம் வரும்? எப்படி அரசுக்கு அழுத்தம் வரும்? தொள்ளாயிரம் நாட்களாக போராடியதற்கு பிறகும் அவர்களுக்கு தீர்வு கிடைக்கலன்னா இதை ஊடகங்கள் கையில் எடுத்திருக்க வேண்டுமா இல்லையா? இதை ஒரு பெரிய ஒரு செய்தியாக மாற்றி பேசுபொருளாக மாற்றி அரசுக்கு விவசாயிகளுடைய கருத்துக்களை, அவருடைய கோரிக்கைகளை எடுத்து சென்று அதற்கான தீர்வை பெற்று தர வேண்டுமா இல்லையா? அதுதானே ஊடகங்களினுடைய வேலை. ஆனால் இங்க இல்லை, அது இல்லை. இதுதான் திராவிட மாடல் அரசு ஆட்சி நடத்தக்கூடிய அழகு. இந்த லட்சணத்தில் தான் தமிழ்நாட்டில் திமுக அரசின் ஆட்சி நடக்கிறது. ஏற்கனவே எல்லா தரப்பு மக்களும் அரசுக்கு எதிராக கிளர்ந்து எழுகிறார்கள். மாணவர்கள், மீனவர்கள், செவிலியர்கள், ஆசிரியர்கள், தொழிலாளர்கள் எல்லோருமே போராடுகிறார்கள். சொன்ன வாக்குறுதிகள் எதையும் நிறைவேற்றலை நிறைவேற்றலை. நாங்கள் தொண்ணூறு விழுக்காடு வாக்குறுதியை நிறைவேற்றி விட்டோம், தொண்ணூற்றி ஒன்பது விழுக்காடு வாக்குறுதிகளை நிறைவேற்றி விட்டோம் என்றெல்லாம் வாய்ச்சவிடால் விடுவார்களே தவிர எந்த வாக்குறுதியையுமே இவர்கள் முழுமையாக நிறைவேற்றலை என்பதுதான் உண்மை. அதற்கு சான்று தொடர்ந்து தமிழ்நாடு முழுக்க நடந்து கொண்டிருக்கக்கூடிய மக்களினுடைய போராட்டங்கள். விவசாயிகள் இன்றைக்கு கருப்பு கொடி காட்டுகிறார்கள், நாளை எல்லோரும் காட்டுவார்கள். ஒட்டுமொத்த தமிழ்நாட்டு மக்களும் ஸ்டாலின் அவர்களுக்கு எதிராக கருப்பு கொடி காட்டுவார்கள். ஏன் என்றால் இந்த நான்காண்டு கால ஆட்சியினுடைய லட்சணம் அப்படி இருக்கிறது. சட்டம் ஒழுங்கு சீரழிவை பாதுகாப்பதற்கு எந்த நடவடிக்கையும் இல்லை. மது போதை தலை விரித்தாடுகிறது. கஞ்சா உள்ளிட்ட பல்வேறு போதைப் பொருட்களினுடைய புழக்கம் நாளுக்கு நாள் அதிகரித்த வண்ணமாக இருக்கிறது. தடுத்து நிறுத்த முடியல. பெண்களுக்கு எதிரான கொடுமைகள் தலை விரித்தாடுகிறது. பெண்கள் சுதந்திரமாக நடமாட முடியாத ஒரு சூழல் இருக்கிறது. அவர்களுக்கான பாதுகாப்பு உறுதிப்படுத்தப்படவில்லை. விவசாயிகளினுடைய பிரச்சனை எதுக்குமே தீர்வு இல்லை. அப்ப என்ன நடக்கும்? இந்த ஆட்சியின் மீது வெறுப்படைந்து, விரக்தி அடைந்து, கோபமடைந்து எந்த மக்கள் இந்த அரசை தேர்ந்தெடுத்தார்களோ அந்த மக்களை இந்த அரசை தூக்கி வீழ்த்துவார்கள், தூக்கி வீசுவார்கள். நான்காண்டு காலம் எதுவுமே செய்யலை, இனிமேலாவது இவர்கள் ஏதாவது செய்வார்கள், திருந்துவார்கள் என்று பார்த்தால் இவர்கள் திருந்துவதற்கான எந்த அறிகுறியுமே இல்லை. திராவிட முன்னேற்ற கழக அரசு தன்னுடைய இறுதி அத்தியாயத்தை ஏற்கனவே எழுத ஆரம்பித்து விட்டது. இன்னும் பத்து மாத காலம் தான். ஏற்கனவே ரெண்டாயிரத்தி ஆறு முதல் ரெண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு வரைக்கும் இப்படி ஒரு ஆட்சியை தான் கொடுத்தார்கள். அந்த ஆட்சி பொறுக்க முடியாமல் தான் மக்கள் தூக்கி வீசினார்கள். இப்ப மறுபடியும் அதே ஆட்சி முறையைத்தான் கொடுத்து வருகிறார்கள். இந்த முறை தூக்கி வீசப்படக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகம் இனி வரலாற்றில் எப்போதுமே அதிகாரத்தை தொட முடியாத அளவிற்கு மிகப்பெரிய ஒரு தோல்வியை திராவிட முன்னேற்ற கழக அரசு இந்த தேர்தலில் எதிர்கொள்ளத்தான் போகிறது. திமுகவுக்கு தமிழ்நாட்டு மக்கள் மிகப்பெரிய பாடத்தை புகட்டத்தான் போகிறார்கள்.